அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகர் மற்றும் இயக்குனர் காதல் சுகுமார் பேசுகிறேன். ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அஹ், கடந்த பத்து வருடங்களாக மாதம் இருமுறை இதழாக வந்து கொண்டிருந்த அஹ், தேசிய கதிர் என்னும் அஹ், ஊடகம், பத்திரிகை, அஹ், தைரியமாக மக்களுடைய குறைகளை எடுத்து சொல்லக்கூடிய அஹ், அந்த ஊடகம் முதல் முறையாக யூடியூப் வலைத்தளத்தில் தன்னுடைய வலையொலியை அஹ், தொடங்க இருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அஹ், அதிகாரிகளுடைய குறைகளை மக்களுக்கும் அஹ், மக்களுடைய குறைகளை அதிகாரிகளுக்கும் அஹ், தைரியமாக சுட்டி காட்டுகின்ற அஹ், மிகச்சிறந்த ஊடகம் கடந்த பத்து வருடமாக செயல்பட்டு இருக்காங்க. அவங்க முதல் முறையாக யூடியூப்புக்கு வர்றது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதனுடைய ஆசிரியரும் அஹ், வெளியீட்டாளருமான ஞான சகாய அஹ், நாதன் அவர்கள் அஹ், இந்த பணிக்காக அஹ், இணை ஆசிரியர் திரு நாக ராஜேந்திரகுமார் அவர்களை அஹ், முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். தைரியமாக மக்களுடைய பிரச்சனைகளை அஹ், மக்களுக்கு கொண்டு சென்று அஹ், சொல்வதற்காக அஹ், புலனாய்வு ஆய்வுகளை மேற்கொள்ள இருக்கும் தமிழகமெங்கும் இருக்கும் துடிப்பான தைரியமிக்க நிருபர்களை இந்த வலையொலி இந்த காணொளி மூலமாக நான் வந்து வாழ்த்துகிறேன். உங்கள் பயணம் சிறப்பாக தொடர வேண்டும். உங்கள் மக்கள் சேவை இன்றும் இனிதாக நடைபெற அஹ், வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.